அனைவருக்கும் வணக்கம். நான் கவிதா சுரேஷ். இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு 1 ஹவர்ல முகநூல்ல ஒரு பதிவு பார்த்தேங்க. அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு மிக கடுமையா ஒரு கோவம். என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுகவில் மக்கள் கிராம சபைன்னு சொல்லிட்டு ஊர் ஊருக்கு ஒரு கிராம சபை கூட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதுல ஆலத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து திமுக ஆட்சியில கருணாநிதி போட்ட பிச்சையில தான், இடஒதுக்கீடு பிச்சையில தான் வந்து வன்னியர் ஒட்டுமொத்தமா இன்னைக்கு வந்து டாக்டராகவும் வாத்தியராகவும் இருக்காங்க, இன்ஜினியராகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து திமுக கருணாநிதி ஆட்சியில கருணாநிதி போட்ட பிச்சைன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கேவலமா பேசியிருக்காரு. இதை வந்து நான் வன்மையா கண்டிக்கிறேன். யாரு யாருக்கு போட்டாங்க பிச்சை? மருத்துவர் ஐயா, எங்க ஐயா போட்ட பிச்சையில தான் கருணாநிதியோட சமுதாயமே வாழ்ந்துட்டு இருக்கு இன்னைக்கு. ஆலத்தூர் திமுக ஒன்றிய செயலர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, வன்னிய மக்கள், வன்னியர் வந்து 21 பேர் வந்து உயிர் தியாகம் செய்து 21 பெண்கள் வந்து தாலி அறுக்கப்பட்டு அதன் பிறகுதான் வந்து இந்த இடஒதுக்கீடு வந்து கிடைத்தது. நாங்க போராடி எங்க ஐயா வந்து சிதறி கிடந்த வன்னிய சமுதாயத்தை வந்து ஒன்றிணைச்சு அது மூலியமா தான் வன்னியர்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்துச்சு. இப்போ வந்து கலைஞர் ஒன்றும் விழிப்புணர்வு கொண்டு வரல. ஐயா, எங்க ஐயா வந்து 1980ல இருந்து இந்த சிதறி கிடந்த வன்னிய சமுதாயத்தெல்லாம் ஒன்றிணைச்சு வன்னியர்னா எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், அவங்க உரிமை என்ன, அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வை கொண்டு வந்து இடஒதுக்கீடுனா எப்படி இருக்கணும், இடஒதுக்கீடு நம்மளோட உரிமை, நம்மளோட பிறப்பு உரிமை, இது இருந்தாதான் நம்ம படிக்க முடியும், வேலைக்கு போக முடியும்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அந்த விழிப்புணர்வை கொண்டு வந்து எங்க ஐயா வாழும் தெய்வம் காமராஜர் எல்லாம் எங்க ஐயா தான், அம்பேத்கர் எல்லாம் எல்லாம் சொல்லலாம். எங்க ஐயாவை பத்தி நிறைய சொல்லிட்டே போலாம். அப்படியேப்பட்ட ஒரு தலைவரை வந்து நாங்க.